கேட்குற மாதிரி எல்லாரும் வாங்க 30 பேரும் பதில் சொல்லிட்டு போனா நான் நக்கிட்டே போறதுங்க. பதில் சொல்றாங்க.
600 காசுக்கு வந்து இத்தனை இத்தனை நாய் பேசுறீங்க. அப்புறம் நான் வந்து லட்ச ரூபாய்க்கு நான் என்ன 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 பதில் சொல்றது நான்?
அன்னைக்கு அத்தனை கேஜி கேஜி நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல
தேஜு வாடி.
அம்மா தோசை எனக்கு.
அங்க இருக்கு பாரு, எடுத்துக்கோ.
எல்லாத்துக்கும் கூப்பிட்டு ஷேரிங்காக போட்டு வாங்கி கொடுங்க. இல்லைன்னா நீங்களே பணத்தை ரெடி பண்ணி கொடுங்க. ரெண்டுல ஏதாவது பண்ணுங்க. சும்மா நின்னா பேசிட்டே தான் இருக்கணும்.
குடிச்சுக்கோ.
உள்ள போய் உள்ள உட்காந்து.
சும்மா இப்ப வந்து வீட்டுக்கார காரணம் காட்டுது. இப்ப அன்னைக்காம அன்னைக்கு காமிக்க வேண்டியதானே நம்ம? அன்னைக்கெல்லாம் ஒண்ணும் சொல்லல.